Open. Dialogue.
Welcome friends, நம்ம மீஞ்சூர் சைட்டில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, 24 ஹவர்ஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் உப்பு தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இளநீர் மாதிரி இருக்குது தண்ணி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வர 24ஆம் தேதி நாங்கள் மீஞ்சூர் லேண்ட் லான்ச் பண்ணுறோம். அப்போ வந்து நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது உண்மைன்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோ நல்லா இனிப்பாக இருக்குது தண்ணி. நம்ம இப்போ ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நாங்கள் என்னென்ன பார்ப்போம்? தண்ணி நல்லா இருக்கான்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. அடுத்து காற்று நல்லா இருக்கான்னு பார்ப்போம். அப்படியே வியூ பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். சுற்றி அவ்வளோ மரங்கள் இருக்கு, ஃபுல்லாக அவ்வளோ மரம் இருக்கு. காற்றுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. வீடுங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லேண்ட் நம்ம அங்கே வீடு கட்ட போகிறோம்னா, ஐயோ வீடு இருக்கா, நமக்கு பாதுகாப்பாக இருப்போமா அப்படியெல்லாம் நம்ம யோசிப்போம். இங்கே அந்த கவலையே வேண்டாம் உங்களுக்கு. சுற்றி அவ்வளோ வீடுங்க இருக்கு. நல்ல பெரிய பெரிய டைப் பங்களா வீடுங்க தான் ஃபுல்லாகவே. வீடுங்களுக்கு நடுவில் தான் நம்ம லேண்டே இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த வித பயமுமே வேண்டாம். அவ்வளோ ஒரு சேஃபான ஒரு இடம் இது. நீங்கள் இந்த லேண்டை வாங்குனீங்கன்னா உடனே வீடு கட்டி இங்கே குடியேறலாம். எந்த வித இது தயக்கமும் உங்களுக்கு அதில் வேண்டாம். ஏன்னா இப்போ இவ்வளோ வீடு கட்டியிருக்காங்கன்னா எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாமல் அவங்க கட்ட மாட்டாங்க. ஒரு வீடு கட்டணும்னா நம்ம எல்லாமே யோசிப்போம் நாளும். அதனால எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. 24 ஹவர்ஸ் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டேங்க் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்குது, பெருசாக இருக்குது. காற்று வெளிச்சம் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அதனால தாராளமாக பர் ஸ்கொயர் ஃபீட் 2000ன்றதை நீங்கள் யோசிக்காமல் கண்ணை மூடிட்டு இங்கே வாங்கலாம். வாங்க, 24th வர சண்டே வாங்க. தயவு செஞ்சு வந்துட்டு இங்கே வந்து பார்க்கணுமா அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. இதை வந்து பார்க்காதவங்க நம்ம வாழ்நாளில் ஏதோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு வாங்க, வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும், உடனே புக் பண்ணுவீங்க. நன்றி.